வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். அசாம் மாநிலத்தின்அதிசய அரிசி. அடுப்பு இல்லாமல் 15 நிமிடத்தில் சோறு சமைக்கலாம். அசாம் அரிசி பயன்படுத்தி அடுப்பு இல்லாமல் வெறும் 15 நிமிடத்தில் இனி சோறாக்கி சாப்பிடலாம். தினம்தோறும் ஆன்லைன் ஆர்டர் செய்து சாப்பிடுவோருக்கு இது வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இந்தியாவின் மிக முக்கியமான உணவு அரிசி. குறிப்பாக தென்னிந்தியாவில் இதன் பயன்பாட்டு அதில் அதிகம். ஆனால் இதனை சமைத்து சாப்பிடுவதற்கு குக்கர், அடுப்பு, காசு மட்டுமின்றி அதற்கு நேரமும் அதிகமாக. இதனால் பலர் சோறாக்குவதில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு இறைவன் கொடுத்த வரமாக வந்துள்ளது தான் அசாம் மாநிலத்தில் விளைந்த அகோவி போரா அரிசி. இதன் மாயாஜால அரிசி என்று அழைக்கப்படுகின்றன. இது நமது சோறாக்கும் நடைமுறையை முற்றிலும் புதுவிதமாக மாற்றியுள்ளது. இதற்கு அடுப்பு, குக்கர் எதுவும் தேவையில்லை. சமைப்பது எப்படி? குட்டையாக வளரும் அகோலி போரா அரிசி வகையால் வைக்கோல் உற்பத்தி குறைவாக இருக்கும். அத்துடன் அறுவடை மற்றும் பயன்படுத்துவதற்கு இந்த அரிசி மிக எளிமையானது. ஊற வைத்தால் சோறு ரெடி. அதே போன்று வெந்நீரில் ஊற வைத்து 15 நிமிடத்துக்கு இலையிலேயே போட்டு சாப்பிட்டுக்கும் ரெடியாக விடலாம். போட்டு சாப்பாடுக்கு ரெடியாகி விடலாம். அடுப்பு, விறகு, தீ, காஸ், மின்சாரம் என எதுவும் இதற்கு தேவைப்படாது. இது மேற்கு அசாம் பகுதியின் அசாமின் டீடா போர் அரிசி ஆராய்ச்சி மையம் விஞ்ஞானிகளால் அகோனி போரா அரிசி கடந்த 1992ஆம் ஆண்டு மேம்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.